இந்த ஹார்ட்டில் ஏதாவது குறை ஏற்பட்டால், இந்த ஹார்ட்டில் ஏதாவது துளை ஏற்பட்டால், இந்த ஹார்ட்டில் ஏதாவது அடைப்பு ஹார்ட் என்பது இருதயத்தில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டால் இதற்கு நாம் வணங்க வேண்டிய ஆலயம். அதோடு மட்டுமல்ல, மனக்கசப்பு, மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தருடைய மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது மனக்கசப்புனா உறவு, நண்பர்கள் பகைமை, உறவு பகை, இந்த இதெல்லாம் மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு எனக்கு பிடிக்கலப்பா, மனசே சரியில்லை, எனக்கு அவனுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து மன ஒற்றுமைக்கு உரிய ஆலயமாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்னு வந்து இசிஜிலாம் எடுத்து எனக்கு ஹார்ட் அட்டாக் சார் அப்படின்னு நான் சொன்னேன். எப்போ உன்னை பணம் இருந்தால் செய்ய, பணம் என்ன கவர்மெண்ட்டில் போய் பண்ணு, அதுவும் இல்லைன்னா நீ சுவாமியை நம்பு, இதே ஹார்ட் அட்டாக் இல்லாமல் பண்ணிடுவார், நீ வேணால் இசிஜி எக்ஸ்ரே எடுத்து பாருமே. அந்த மாதிரி போய் இறைவனை வணங்கி ஹார்ட், அதாவது இருதய அடப்பு இருந்தவங்க எல்லாருமே இறைவனை வணங்கி திருப்பி மாஸ்டர் செக்அப் பண்ணும் பொழுது அந்த அடைப்பு இல்லாமல் நார்மலாக இருந்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் தான். வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியா உள்ளிந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளிசேரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச்சுடர் உங்கள் பழனி முருகன். இப்போ நம்ம பேசக்கூடிய சொல்லக்கூடிய கோயிலுடைய மகிமை என்ன கேட்டிங்கன்னா, இருதய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வு. ஹார்ட் அட்டாக், அவ்வளோதான். எல்லார் மனசும் அட்டாக் ஆகிடும். குடும்பத்தில் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுனாக்க அவருக்கு அட்டாக் வந்ததோ இல்லையோ, அவர் சுற்றி இருக்க உறவுகளுக்கெல்லாம் அட்டாக் வந்துடும். அடுத்த நிமிஷம் ஐயோ கொஞ்ச நாள் இருப்பாரா இல்லையோ, அட்டே அப்பா பரபரப்பு, பதட்டம், எந்த ஆஸ்பத்திரி அந்த ஆஸ்பத்திரி அவரை காப்பாற்றுறதுக்கு ஓடுற ஓட்டம். ஏன்னா ஹார்ட் அட்டாக் வந்ததில் மரண நிச்சயம் என்று மனித குலம் நினைக்கின்றது இல்லையா? அப்போ அதற்கு எவ்வளவு பணத்தை செலவு பண்ணுறீங்க அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு? பைபாஸ் சர்ஜரி, கொழுப்பை நீக்கிறது, அப்போ நெஞ்சை பழக்காமலே உள்ளே இருந்து அதை கொழுப்பை எடுக்கிறது, இப்படின்னு சொல்லி, இல்லை செயற்கை இருதயத்தை வைக்கிறது, இந்த மாதிரியாக இருதயங்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதற்கு இருதயம் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப முக்கியமான உறுப்பு. ஏன்னா ரத்தத்தை சுத்திகரித்து திருப்பி அனுப்பக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை ஹார்ட் பம்ப் பண்ணும் இல்லைங்களா? அப்போ இந்த ஹார்ட்டில் ஏதாவது குறை ஏற்பட்டால், இந்த ஹார்ட்டில் ஏதாவது துளை ஏற்பட்டால், இந்த ஹார்ட்டில் ஏதாவது அடைப்பு ஹார்ட் என்பது இருதயத்தில் ஏதாவது அடைப்பு ஏற்பட்டால் இதற்கு நாம் வணங்க வேண்டிய ஆலயம் செல்லக்கூடிய கோயில். இது நம்பிக்கை தாங்க. நான் சொல்கிறது எல்லாமே கோயிலுக்கு போனால் நல்லா இருக்கும் வைக்குமா கேட்டாக்கே இது வந்து அதிக பிரசங்கத்தனா போயிடும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. மனித குலத்தை நம்பி போங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்னு வந்து இசிஜிலாம் எடுத்து எனக்கு ஹார்ட் அட்டாக் சார் அப்படின்னு நான் சொன்னேன். எப்போ உன்னை பணம் இருந்தால் செய்ய, பணம் என்ன கவர்மெண்ட்டில் போய் பண்ணு, அதுவும் இல்லைன்னா நீ சுவாமியை நம்பு, இதே ஹார்ட் அட்டாக் இல்லாமல் பண்ணிடுவார், நீ வேணால் இசிஜி எக்ஸ்ரே எடுத்து பாருமே. அந்த மாதிரி போய் இறைவனை வணங்கி ஹார்ட் அதாவது இருதய அடப்பு இருந்தவங்க எல்லாருமே இறைவனை வணங்கி திருப்பி மாஸ்டர் செக்அப் பண்ணும் பொழுது அந்த அடைப்பு இல்லாமல் நார்மலாக இருந்த மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் தான். நான் சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லிட முடியாது. ஆனால் சில பேருக்கு நடந்திருக்கு, பல பேருக்கு நடந்திருக்கு. ஹார்ட் ஆப்ரேஷன், இருதய ஆப்ரேஷன் பண்ணாமல் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சில பேர். இருதய ஆப்ரேஷன் பண்ணியும் கூட அது ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்கு கூட அந்த ஆலயத்தில், ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணி ஃபெயிலியரான எத்தனை பேர் இருக்காங்க. அதனால் அதுக்கு கூட அந்த ஆலயத்தில் போய் வழிபாடு செய்து வரும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு முற்றிலும் முழுவதும் நலமாக குணமடைந்து வீடு வந்து சேரும். ஏன்னா வைத்தியம் பண்ணுறதும் நமக்கு ஒத்துழைக்கணும், வைத்தியம் பண்ணுற மருத்துவருடைய அருளும், ஏன்னா மருத்துவரையும் குறை, அவருடைய மருத்துவமும் அவருடைய மருந்தும் அவருடைய செயல் எல்லாமே நமக்கு வந்து சரியாக செய்து நாம் பிணியிலிருந்து முழுவதுமாக நம்ம வெளிவருவதற்கு எல்லாம் இறைவன் அனுக்கிரகம் நிச்சயம் வேணும். அப்போ அதுக்கு இறைவன் இருதய நோயை தீர்க்கக்கூடிய இருதய வாலீஸ்வரராக இறைவன் இங்கு இருக்கிறார். இருதய வாலீஸ்வரர். ஆனால் மனதினால் கோயில் கட்டிய 63 நாயன்மார்கள் பூசலார் நாயனார் வாழ்ந்து முக்தி பெற்ற சேத்திரம். அவர் இருதயத்திலேயே கோயில் கட்டிட்டார். தொண்டைமான் சக்கரவர்த்திக்கும் அவரும் கோயில் கட்டுறாங்க. அவர் சொல்றார், கும்பாபிஷேகம் வைக்கும் பொழுது எனக்கு நீ நாளை மாற்றிருப்பா, என் பக்தன் கோயில் கட்டியிருக்கேன், அங்கே தான் முதல்ல போவேன் அப்படின்னு. என்னடா நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நமக்கு தெரியாமல் யாரா கோயில் கட்டினா கேட்டாங்க. பூசலார் நாயனார் தன்னுடைய தவ வலிமையினால் பரம்பூரில் நினைத்து மனதிலால் கோயில் கட்டுற மகான் அவர். அப்ப இருதயத்தில் கோயில் கட்டின மகான். எனவே அவருக்கு இறைவன் முதலிடம் கொடுத்தார். தொண்டைமான் சக்கரவர்த்தி இரண்டாவது. ஏன்னா தன்னுடைய பக்தனை வந்து வெளி உலகத்தை காட்டுவதற்காகவும் அவருடைய அருளை வெளிக்கொண்டு இறைவன் செய்த விளையாட்டு. அங்கே இறைவன் இருதய பாலீஸ்வரராக இருக்கிறார். இருதய பாலீஸ்வரர். இது வந்து நம்ம சென்னையில் வந்து அரக்கோணம் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குதுங்க. இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திரு நின்ற ஊர், இறைவன் நின்ற ஊர், இருதயத்தில் அமர்ந்த ஊர், ஹார்ட் இருதயத்தில் அமர் திரு நின்ற ஊர். இறைவனுடைய நாமம் இருதய பாலீஸ்வரர். இன்றும் அந்த ஆலயத்தில் அந்த இருதய சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறது, சிறப்பு பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருதய சம்பந்தப்பட்ட கோளாறுடைய அந்த நோயாளிகள் அந்த ஆலயத்தை சென்று வழிபாடு செய்து நலம் பெற்றிருக்கிறார், வளம் பெற்றிருக்கிறார்கள். அந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு செய்கிற என்றால் இருதய சம்பந்தப்பட்ட கோளாறு அனைவருக்கும் நீங்கும். அதோடு மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம் அருகில், அதாவது தென் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் அருகில் திருவலிவலம் என்று ஊர் இருக்கிறது. திருவலிவலநாதர் என்று பெயர். அந்த திருவலிவலநாதரும் இருதய சம்பந்தப்பட்ட நோயை தீர்க்கக்கூடியவர். அந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபாடு செய்து வணங்கி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட நோயிலிருந்து முழுவதுமாக நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்னொரு ஆலயம், அதாவது மனோக்கியநாத சுவாமி, இது வந்து திருநீலக்குடி, இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. அதுவும் மனோகரன் என்று பெயர். மனதால் அப்போ இந்த மனசு அப்படிங்கிறது தாங்க இருதயம். அவர் இருதயத்தில் நான் சுமந்திருக்கேன். ஆயிரம் வாசல் உதயம், ஆயிரம் வாசல் இதயம், ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ போவார், நிலையா நிற்பவர் யார்? நீங்க என்ன நண்பர்களோ உறவுகளோ எல்லாரையும் நினைக்கலாம். ஆனால் சில பேரை மனசுல எனக்கு நினைச்சிட்டே இருக்கீங்களே, என்று நான் உன்னை மறக்க மாட்டேப்பா, நான் சார வரைக்கும் இருதயத்தில் உன்னை பதிச்சு வச்சிருக்கேன். இருதயத்தில் ஏன் பதிக்கிறீங்க? ஏன்னா மாலவனின் மார்பில் மங்கள செல்வி திருமகள் எங்க இருக்கிறா? மார்புல உட்கார்ந்துருக்கா. இருதயத்தில் இருதய கமலம்னு பேரு, அது இதய கமலம்னு சொல்லுவாங்க. அப்ப இதயத்துல ஒரு கமலம் இருக்குது, அந்த கமலத்துலதான் மங்கள செல்வி என்கிற மகாலட்சுமி அமர்ந்து கொண்டிருக்கிறாள். என்னதான் நான் மனசார வேண்டுறேன், நான் மனசார சொல்றேன், நான் மனதால் அங்கீகரிக்கிறேன், நான் மனதால் சொல்கிறேன். இந்த மனம் அப்படி எல்லாத்துக்குமே இருதயம் சம்பந்தப்பட்டது தான். அப்ப நீ மனசுல நீ கோளாறு காட்டினீங்கன்னா இருதயத்துல கோளாறு காட்டிடும். ஏன்னா மனசுக்கும் இருதயத்துக்கும் நேரடியான தொடர்பு இருக்கிறது. அதனாலதான் மனம், புத்தி, ஆன்மா என்று சொன்னார்கள். எனவே மனதில் இறைவன் குறிகொண்ட இடம் அது இருதயம்தான். அந்த இருதயத்தில் இறைவன் அமர்ந்து அருள்பாலிக்கக்கூடிய இடம் திருநின்றவூர், திருவலிவலம், மனோக்கியநாதர் என்று சொல்ல திருநீலக்குடி. இந்த ஆலயங்களில் சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம் என்றால் இருதய சம்பந்தப்பட்ட வியாதியிலிருந்து முழுவதும் நீங்கள் வெளிவரலாம், முற்றிலுமாக நீங்கள் நலம் பெறலாம், வளம் பெறலாம். அதோடு மட்டுமல்ல, மனக்கசப்பு, மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தருடைய மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது மனக்கசப்புனா உறவு, நண்பர்கள் பகைமை, உறவு பகை, இந்த இதெல்லாம் மனக்கசப்புன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு எனக்கு பிடிக்கலப்பா, மனசே சரியில்லை, எனக்கு அவனுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து மன ஒற்றுமைக்கு உரிய ஆலயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இருதயம் ரெண்டும் இணைந்தன அப்படின்னு காதலுக்கு போடுவாங்க. இருதயத்தை படமா போட்டு ஒரு அம்பு விட்டுருப்பான். ஏன்னா இருதயத்துக்குள்ள பூந்து போறாராம் அவர். அப்ப அங்க மட்டும் இருதயம் தேவைப்படுதா இல்லையா? மனம் தேவைப்படுதா இல்லையா? அப்ப இருதயம் என்பது இருதய கமலம். அந்த கமலம் என்பது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது உடலுக்கு மட்டுமல்ல மனதுக்கும் பொருத்தமானது. எனவே இந்த ஆலயத்தில் செய்து வழிபாடு இருந்தால் இருதய சம்பந்தப்பட்ட நோயும் குணமாகும், உங்கள் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு உண்டு. ஏன்னா மனசு நிறைவேற்ற அலக்கழிச்சு மனமே சரியில்லை, நொந்து நூலாகி போட்டு நோவு இருக்கான், அதுக்கு சம்பந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஆலயத்தில் தீர்வு உண்டு. சென்று வணங்கி வாருங்கள், வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிந்து நலம் பெறட்டும். வாழ்க வளமுடன்.